யாரு யாரு யாருடா? யார் அது? ஐயோ யாருடா?
என்ன பேசி பார்த்தா பிள்ளையடி
அவன்மா எவ்வளவு வேலை
ஐயோ
என்ன வாழாவே சொன்னாடி. பேசி பத்த பிள்ளைன்னு சொன்னான்.
காசு பத்த பிள்ளைய
யாருடா?
காசி பத்த பிள்ளைய
அவன் ஒரு பயமா ஒரு முட்டை குட்டியா இருப்பான்.
அதுவும் அங்க இருக்கான் பாரு மூப்பி,
யாரு அப்பேற்பட்ட ஆள் யாரு?
ஆய் அங்க இருப்பான்.
அவனுக்கு தெரியுது.
எனக்கு தெரியுமா?
அவன் யாரு ஆள சொல்றா எப்படி அடிச்சான்?
அம்மா ஏமா ஏமா தேவையா பையல காசு பத்த பிள்ளைய இப்படி அழிச்சிட்டு வந்து பிள்ளை எப்படி அடிச்சேன்னு தெரியுமா?
ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க.
எப்படி?
ஏ
ஐயோ யா பிள்ளைவா?
அவன் அடிச்சதை காட்டுறமா நானு?
என் முன்னாலே எப்படி அடிச்சான்?
அதுக்கு அப்படி ஐயா அடிப்பாங்க?
நீ என்னடா என்ன அடிக்கிற?
அவன்
உங்க அம்மாட்ட சொல்லி காட்டுற திரும்ப.
இது வரைக்கும் ஒரு பிள்ளைய இது வரைக்கும் அடிக்காத வளர்த்த
எங்க அம்மாட்ட நல்லா சொல்லி காட்டுறா.
ஆமா இப்படிமா இப்படி அடிக்கிறாமா போகுதுங்களா?
யாரு அப்பேற்பட்டவன்?
அவன் ஒருத்தன் தேவையா பையன் நானே இல்லைன்னா அவனை தான் அடிச்சேன் நானு.
அப்புறம் நீ என்ன செய்த? நீ என்ன செய்த?
பரவாயில்ல, அதுக்குதான் நீ நான் மகனோடு சென்று வாப்பான்னு ஒன்னு அனுப்பி வைத்த நானு.
நான் அடிச்சு எதுக்கு குறவில்ல.
ஏம்மா நந்தவனம் சென்ற நந்தவனத்துல வன வேடிக்கையை பார்த்தேன்.
ஒரு நாள் ஒரு நீரா தண்ணி விடல.
மாப்பழா கொய்யா பல விதமான கனி வர்க்கங்களை சாப்பிடலாம்னு போனல. சென்ற இடத்துல யாருடைய அஸ்மமாகப்பட்டது மேய்ந்து கொண்டிருந்தது.
யார் இது?
ஆமா
நந்தவனத்துல
ஆமா, அந்த அஸ்மத்தை பிடித்து கட்டி பார்க்கும்போது இந்தியாகி அஸ்தினாபுரி பட்டணத்தை ஆண்டு அர்ஜுன மகாராஜா அவனுக்கு சொந்தமான அஸ்மமாது
அஸ்பத்தருடைய நெற்றிலே நல்லடம் எழுதியிருந்தது.
நல்ல எழுதியிருந்தது.
அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய தர்ம மகாராஜன் எழுதக்கூடிய லிகிதம் என்னவென்று, நாங்கள் அஸ்தினாபுரத்திலே அஸ்வமேத யாகமானது செய்ய போகிறோம்.
செய்ய போகிறோம்.
அதனால அஸ்பத்தின் பின்பாகத்தனே அர்ஜுனன் தம்பியாகி அர்ஜுனன் வருகிறார்.
யார் திறந்து வந்தாலும்
அவரவர் செலுத்தக்கூடிய பகுதி பணத்தை செலுத்தி விட்டால் நாங்கள் அஸ்தினாபுரத்தில் அஸ்வமேத யாகம் செய்ய போகிறோம். ஆனால் இந்த அஸ்வமானது அர்ஜுனன் ஓட்டி கொண்டு வந்து எங்கே விட்ட போதுவன் நந்தவனம் சத்திரம் சாவடி எங்க இருந்த போதும் இது பிடிக்கவோ கட்டவோ யாரும் கூடாது.
ஆமா
அப்படி பிடித்து கட்டினால் கோடி கோடியான திரவியத்தை இந்த அர்ஜுனுடைய பாதத்தில் வைத்து கும்பிட்டாலும் மன்னிக்க முடியாத குற்றம் என்று எழுதியிருந்தது.
ஆமா.
உண்மைதான்.
கப்ப பள்ளம் கட்டும்போது கை கால் முடிதான் முடிதான் இருக்கு.
மூடுறா.
சரி,
அப்படி நான் படித்து பார்த்து இருக்கும்போது அந்த அஸ்மத்துக்கு சொந்தக்காரன் வந்தான். அஸ்மத்தை விடுன்னு சொன்னான்.
சரி,
ஐயா வணக்கம், நான் மரியாதை கொடுத்தேன். அவரு மரியாதை கொடுத்தாரு. அஸ்மத்தை விடுன்னு சொன்னாரு.
சரி,
நான் விட முடியாதுன்னு சொன்னேன். அஸ்மம் வந்து யாருடையது? உங்களுக்கு தானே. என்னுடைய நந்தவனம் அதாபதம் செய்திருக்கிறது, அதனால விட முடியாதுன்னு. அதுக்கு நஷ்டீடு வாங்கிக்கணும். அப்ப நான் என்ன சொன்னேன், நீ நஷ்டீடு வாங்கிக்கிறிய, அப்ப என்னுடைய நந்தவனம் வீணா வைக்கிட்டது, நீ நஷ்டம் வாங்கிக்க, உன் கையும் ஒரு காலையும் வெட்டி விடுறேன் அப்படின்னு சொன்னேன்.
ம் நந்தவனத்தில் இருக்கக்கூடிய மா பலா கொய்யா வாடு சொல்லக்கூடிய இந்த தோட்டங்கள் எல்லாம் அதாகுதம் செய்து விட்டது.
அதாவதம் செய்து விட்டது
ஆ ஓம்பையம்மா சொல்லம்மா.
அப்ப நஷ்டீடு வாங்கிக்கிறியா? அப்ப உன் கை கால் வெட்டிக்கிறேன்னு சொன்னேன்.
அப்படின்னு சொன்னேன்.
அப்போ அதுக்கப்புறம் என்ன சொன்னாரு?
அதுக்கு அவன் என்ன சொன்னான்?
அவன்னு சொல்லாதப்பா, யாரா இருந்தாலும் வயதுல பெரியவர்கள்.
என்ன தேவையில்லாத பேசினான்.
அப்புறம்
உன் ஊர் என்ன, பேரு என்னன்னு கேட்டான்.
சரி.
என் நாடு தென்மதுராபுரி பட்ட பக்கம் அருகாமையில் மணிநகராபுரி பட்டணம்.
ஆமா.
என் பாட்டனார் பேர் சித்திரபாண்டியன், என் தாயார் பேர் சித்ராங்கதி, என் பேர் பப்ரவாகனன் அப்படின்னு தெரிவித்தேன்.
ஆ ஆ ஆ
சொன்ன பிறகு, அம்மா இதெல்லாம் சொல்லிட்டே உன்னை ஒன்னே ஒன்று கேட்கலாம்னு இருக்கேன் அப்படின்னா.
சொல்லு.
பாட்டனார் பேர் நாம சித்திரபாண்டியன், தாயார் பேர் நாம சித்ராங்கதை, உன் பேரு பப்ரவாகனன்.
ஆ சித்ராங்க அது கரெக்டு.
அந்த தந்தை பேரு சொல்லுவோமாடா, தரதல பயடா போடா. தந்தை தாயா சொல்லுவோமாடா, தரதல பயடா போடா. அம்மா இவ்வளவுலாம் சொல்லுவானே, உங்க அப்பன் பேரை சொல்றான்னா ஒரு இடத்த விட்டான்.
ஆ சரி. ஆ ம்
என்னன்னு கேட்டேன். இவ்வளவுலாம் சொன்னேன், உங்க அப்பா யாரு, உங்க அப்பன் பேரு என்ன அப்படின்னு கேக்குறான்.
ஆ கேட்டாங்க.
அப்பங்கிற உலகத்துல இருக்கான் சொல்றா.
இல்ல வாழ்றேன்னு சொல்லிட்டேன் நானும் ஊமுனா.
அப்பங்கிறவன் உலகத்துல இருக்கானா? அப்பங்கிறவன் இருக்கு உண்டா, பேர் இருக்கா?
அப்பா இல்லாத ஒரு பிள்ளை பிறக்குமா?
அப்ப எங்க அப்பா? அப்ப இது வரைக்கும் ஏன் அப்பன்னு யாரும் இதுன்னு சொன்னதில்லை.
ஏய் என் அறுவடை கொஞ்சம் தேட முடியல. மாசில மழை போடுமா?
எங்க அப்பன் பேர் என்ன
ஒரே அஜிம்மா தேவடியா தேவடியா தேவடியா. நானு
நான் அவ்வளோதாம்மா சண்டை போடுறேன், ஒன்னாம திட்டுறேன்.
ஏய் அவன் யாரு?
அவனுடைய அம்மா நான் தானப்பா.
ஓ அப்படியா? இல்லை இந்த முறை தெரியல.
ஏ கொஞ்ச நேரம் இருடா, இங்க வா.
பேசு.
போகும்போதே நான் போக வேணான்னு எவ்வளவோ தடுத்தேன்.
ஆமா தேடி வேலை பிறந்தது.
என் பேச்ச கேட்டானா?
ஏய் திரும்ப
ஏய் மரியாதை பேசுங்க.
ஏய் இருடா, பொதுமொழி இல்லை, இதெல்லாம் பொதுமொழி பேசுறதுடா.
திரும்ப அந்த அம்மா முன்னாலே சொல்றதா?
இல்லையா பொக்க பல்லு நினைக்கார அங்கேயா தேவடியா தேவடியா என்னையும் சொல்லு.
அடிய நார கூது ஆறு வருமா?
யாருடா? ஏய்
ஏய் அம்மா நான் சொல்லணும்டா.
காட்டுக்கு சென்ற பொழுது ஒருவருக்கு ஒருவர் சண்டை ஏற்பட்டு அப்பா யாருன்னு கேட்டிருக்கிறாங்க.
நான் அவனுக்கு ஜெயிச்சு சொல்லு.
உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்றேன்.
ஏன் அம்மா அம்மா வேணாம்மா, முடியாதும்மா.
அன்னைக்கு ஒரு நாள் யாத்திரை வரும்போது அவரை நான் சேர்ந்தேன். என்ன அது இல்லையா?
அம்மா அவன் கையை தொடாதீங்க, அவனுக்கு HIV.
அன்று ஒரு நாள் யாத்திரைக்கு வரும்பொழுது நான் நந்தவனத்துல இருக்கும்போது ஒரு ஆளை பார்த்தேன்னு சொன்னேன்.
ஆமா
அவர் பேரு அர்ஜுனன்.
ஆமா
இன்னைக்கு நந்தவனத்துல இவரை பார்த்திருக்கிறான், இவர் பேரு அர்ஜுனன். ஒருவேளை என்ன சேர்ந்தவரா இருப்பாரா, இல்ல வேற யாரா இருப்பாங்களா?
தெரியலையே.
எந்த நேரத்துல வந்து இருக்க அப்பாவா காட்டி இருக்க அப்பா பேரு சொல்லு, அப்பா பேரு சொல்லு, யாரடா ஐயா காட்டுவ
ஏமா பொழை தெரியாது கிடக்குற?
என்ன சொல்லு சாமி?
நான் கல்லு கொண்டு மேல இருக்கிறது இல்லையா?
ஆமா.
என்ன சொல்லு அப்பான்னு
சீ பக்கம் போனவன
சொல்லுமா. அப்புறம் நாளைக்கு எடுத்துடலாம்.
எங்க
என்ன ஒரு நாள் தான் அப்படி எடுத்துடலாமா?
எங்க வரீங்க?
வந்து வந்ததை எடுத்துடலாம்.
அப்படி மத்தாலும் அடிக்கணும்னா அவனையாவது அடிக்க சொல்லு. வந்து உட்கார வச்சு காலம்பரை சம்பளமே கொடுத்து போகணும். அந்த முண்டத்தை இங்கே அடிச்சிடுறாங்க. எனக்கு இங்க பாருப்பா கொஞ்சமா ஒன்னு என்ன சொல்ல என்னை மட்டும் சொல்லாத இருக்க மாட்டாமா.
ஏமா ஏ ராணியம்மா, இந்த பாடம் பத்தி மட்டும் இங்க ஆயிட்டு வராதீங்க. வேற ஆள் வந்தாலும் வரலாம்.
இல்லைன்னா மண்டை வெடிச்சு போயிருமா.
இந்த பாடம் பத்தி மட்டும் ஆயிட்டு வராதீங்க.
நான் முன்ன வர என்ன பாடத்தை.
டேய் இங்க வா.
அப்பன் பேர் என்ன?
இருக்கு. அப்பா இல்லாத ஒரு பிள்ளை பிறப்பது கிடையாது.
ஆமா.
அப்பன் பேர் என்ன?
நந்தவனத்துல அவர் என்ன சொல்லிட்டு வந்த?
சக்தி கோட்டில இங்கே நில்லு, என் தாயிடம் சென்று எங்க அப்பன் பேரை கேட்டு வரான்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஆமா.
சந்திரகுலத்துல பிறந்த மன்னன்னு சொல்கிறாயே.
ஆமா.
இந்த சத்தி கோடு போடுறத சத்தி கோட்டுக்குள்ளார நில்லு.
இங்க வே நில்லு.
நான் எங்க அம்மா கிட்ட போயிட்டு எங்க அப்பா பேரு என்னன்னு கேட்டு வந்து உங்ககிட்ட சொல்றேன்.
உடனே என் தந்தை பேர் நாம என்ன அப்படின்னு தெரிவித்து வரேன். அது வரைக்கும் இங்கே தான் நிற்கிறேன்.
எங்கடா அந்த இது பகுதி கொடுத்தனே
என்ன அது தராங்க வா. இல்லை இவர் காட்டி விடுறியா?
என்னது?
இங்க வா.
எங்க அம்மா பேர் சொல்றா.
இவரை சொல்லிக்கிறோம். அப்போ
அவர் அப்பா மாதிரி இருக்கிறாரு, அவரை போய் கேட்ப.
அவரால் முடிஞ்சது செய்வாருமா.
ஏ அதை போய் எடுத்தா மேல சார்
எங்க அப்பன் பேரை கேட்டா இதை கொடுக்குற.
சொல்லண்டா எடுத்து.
அப்பன் பேரை சொல்றாங்கல்ல, சொல்ற
அம்மா நான் சொல்றா. நான் தான்டா ஒப்பம் போடுறா.
யாரு?
நான் தான்
ஏய்
உன் மூஞ்ச பார்த்தாவே சரியில்லை.
மூஞ்சிருந்து போகுதுடா.
எருமாட்டு சாணம் எப்படி?
கால் கை காலு இதெல்லாம் நல்லா இருக்கா?
பொருள் நல்லா இருக்க பாரு பொருள்.
ஏய் டேய் டேய் கொல்லிய.
ஆ நான் அப்பன்னு சொல்லு.
என்னடா என் அப்பா பேர் என்ன?
இல்லை நின்று வேணாம் அப்புறம் கொண்டாடுறேன்.
என்ன இதை பிடிச்சி
ஏய் இது எப்படிடா
அது தெரியுமே. ஏய் ஃபாரஸ்ட்ல மந்தி இருக்குமே.
ரொம்ப
இப்படி
என் தாய் என் தந்தை பேரை கேட்டா இதை கொடுக்குற என்னது?
இது புரியுதா சொல்ற?
மந்தியா?
சத்திய கோடு போட்டு அங்க நிக்க வச்சுட்டு வந்தியே, அவர் மேல்நாட்டு மன்னன், நாமெல்லாம் சிற்றரசர்கள்.
அம்மா அம்மா சாமி மன்னிச்சுக்கோ. ஒரு ஜென்மமே எங்கேயாலும் அப்பனை ஏற்றுக்காதம்மா. ஒண்ணுதான்.
யா யா
காலையில வியாசானதுன்னா ஒரு ஊர் தெருவ ஃபோன் பண்ணிட்டே போவான் சாமி. இவன் ஜாதகமா நான் எழுதி வச்சிருக்கேன்.
ஏய் எழுதி வச்ச அவன் அனாதையெல்லாம்
இங்க வா.
ஏன் சொன்னோம் ஏன் சொன்னோம்
விடுறாங்க.
ஆள் எப்படி இருக்காரு பார்த்தா வாட்ட சாட்டமா இருக்கிறாரு.
அனாதையா.
புண்ணியம் இல்லை. அதான் 4 வருஷம் சாமிக்கு தலை வாங்கின மாதிரி வாங்கி.
ஏப்பா நீ காலைல 7 மணிக்கு போயிடுற தம்பி.
ஏன் இப்பயே போறேன்னா பணத்தை கொடுறா பேக்கூதிய சம்பளத்தை கொடுற 2000.
அட்டியாக்காரரு பத்தாளக்காரரு பாரு.
யாய் யாரை கேட்டு வந்த? யாரை கேட்டு வந்த? போடா.
சரி பசங்க என்ன கேட்டுக்கிறேன் நீ வந்த சம்பளத்தையே.
இது என்ன செய்யற?
எங்க அப்பா பேரை கேட்டா இதை கொடுக்குற.
சத்திய கோடு போட்டு நிக்க வச்சுட்டு வந்தல்ல, இது அவர்கிட்ட எடுத்துக்கிட்டு போயிட்டு இந்த மலர் மாலையை கழுத்துல போட்டு இந்த கற்பூரத்தை ஏற்றி வச்சு இடசாரி வலசாரி வந்து அவருக்கு நமஸ்காரம் செய்யணும்.
ஆமா. சரி.
அவர் மேல்நாட்டு மன்னன்.
அப்புறம் சொல்லுவாங்களா? சொல்லுவீங்களா?
செய்துட்டு, ஐயா நாங்கள் சிற்றரசர்கள், நீங்க மேல்நாட்டு மன்னன், இந்த பகுதியை கொடுங்க.
ஏய், யாரு என்னமா தும்புறா?
ஏண்டா ஏன்
நாய் தும்புற மாதிரி.
யார் சும்மா ஊம்பிட்டு இருப்போம்?
என்ன இப்பதான் மகன் பகுதி
உன் தும்புல என்னடா?
ஒரு புறம் தும்முறோம், அது நான் என்ன ஊம்?
உன் தும்பல் எதுக்காவது என்னத்துக்கு ஆகும்?
அம்மா, நான் பேசும்போது அவன் பேச வேணாம்னு சொல்லு. அப்பா, அப்பா, கையை நான் சம்பளத்தை கொடுத்தாலும் கொடுக்குறேன்.
சரிப்பா.
நான் பேசும்போது மட்டும் வாய் திறந்து.
டேய், யார் சம்பளம் தருவா உனக்கு?
இல்ல ஐயா, நீ கொடுத்தாலும் கொடுக்கணும்.
நான் சம்பளம் கொடுத்தாதானே.
சம்பளத்தை பத்தாளுக்காரர் கொடுக்குறாப்லையா?
என் சம்பளத்தை கொடு. நான் பேசும்போது அவன் வாயடங்கி.
ஏம்மா, கண்ணு மூடி மாரி அவனை அவங்க இங்க நிக்க வைக்காம உள்ள போக சொல்லுமா, பாவம்.
புரியா? ஐயா, கண்ணு மூடியா?
அதனால சென்று இடசாரி வலசாரி நமஸ்காரம் செய்து இந்த பகுதி பணத்து ஐயா உங்களுக்கு சேர வேண்டிய பகுதின்னு கொடுத்துட்டு அப்புறம் கேட்பாரு, எங்கப்பா உங்க அப்பான்னு கேட்பாரு. என்ன சொல்ற, வயசுல பெரியவரா இருக்கிறீங்க ஐயா, உங்களை பார்த்தாலும் அப்பா போலதான், தவறா நினைச்சுக்காதீங்க.
சரி
எங்க அம்மா உன்னை வீட்டுக்கு அழைச்சு வர சொன்னாங்க, எங்க அப்பாவை நேரா காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கேங்க.
உங்க அம்மா குளிச்சுட்டு இருக்கோம்.
சரி, உங்கள் தாய் வார்த்தையை தட்டக்கூடாதுன்னு போறேன். நான் இவருக்கு செய்ய வேண்டிய மரியாதை செய்து விட்டு வந்த உடனே அப்பா பேர சொல்லுல.
சொல்றேன்ப்பா, போயிட்டு வா.
நாங்க நீங்க போயிட்டு சீக்கிரம் நாங்க ரெடியா இருக்கிறோம்.
கம்முனு
நான் போயிட்டு வரேன்.
நீ போயிட்டு நாங்க சேமிப்பும் பண்ணிட்டு தண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம்.
எதுக்கு
அவன் ஐக்கிறது தான். போ போ.
வயிறு சொல்லிட்டடா.
பண்ணிதான் போகணும்.
கட் பண்ணிடு.